கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் இயேசு நாமத்தாலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Vedham Arivom என்ற நிகழ்ச்சியிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த நாட்களிலே இந்த நிகழ்ச்சியிலே செய்கிற ஒரு முக்கியமான காரியம், மதிப்புரிய தேவனுடைய தீர்க்கதரிசி ஐயா வின்சென்ட் ஸ்ரீகுமார் அவர்கள் கடந்த நாட்களில் பிரசங்க பீடம் நிகழ்ச்சியிலே பேசி வருகிற ஒரு செய்தியின் தலைப்பை வைத்து அதிலும் சில சில காரியங்கள் இன்னும் மேலதிகமாக நம்மை ஆராய்ந்து பார்க்கும், இது தெரிந்து கொள்ளவும் இது ஒரு நிகழ்ச்சி நாம் ஏற்படுத்தியிருக்கிறோம். அந்த நாட்களில் நம்ம செய்ய போகிற காரியங்களை நீங்கள் பார்த்து வருகிறீர்கள். நம்ம நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்பாக நம்ம மத்தியில் இருக்கிற சகோதர நான் உங்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க விரும்புகிறேன். நம்ம மத்தியில் பிறகு செந்தில் வந்திருக்கிறாங்க. பிரைஸ் சார் செந்தில், எப்படி இருக்கிறீங்க?
பிரைஸ் லார்ட், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
பிரைஸ் சார், உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷம். பிரைஸ் சார் ரூபான், எப்படி இருக்கீங்க?
பிரைஸ் லார்ட், நல்லா இருக்கேண்ணே.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஸ்ராம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா. பிரைஸ் லார்ட்ண்ணா.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise Lord, praise Lord, praise Lord. சரி, நல்லா இருக்கீங்களா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன நேரிலே நம்மளோட ஒவ்வொரு வாரம் வந்து நம்மளோட இந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்கிறவங்க தான். நம்ம நிகழ்ச்சியை போகிறதுக்கு முன்பாக நாம் இன்னைக்கு ரெண்டு காரியத்தை பார்க்க போகிறோம். ஒன்று, நிகழ்ச்சியில் ஐயா பேசுவாங்க, ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங் வீடியோ, அதை பார்க்க போகிறோம். அதை பார்த்ததுக்கு அப்புறம் நாம் அந்த செய்தியோட தலைப்பை நான் சொல்லி அதில் நம்ம கடந்து போக ஆயத்தம் பாரு. வாங்க அந்த வீடியோ பார்க்கலாம்.
அவைகளில் நீங்கள் முற்காலத்தில் இவ்வுலக வழக்கத்திற்கேற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவிக்கு ஏற்றபடியும் நீங்கள் நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படி நடந்து நமது மாம்சமும் மனசும் விரும்பினவைகளைச் செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாக இருந்தோம். பாவத்துக்கு இடம் கொடுத்து அதனால மரித்த நிலைமைக்குள்ளே போன ஒரு ஊழியனா இருந்தாலும் சரி, ஒரு விசுவாசியா இருந்தாலும் சரி, அவன் ஆகாய பிரபு என்று சொல்லக்கூடிய அதிகார பிரபுவின் ஆவியினாலே பிடிக்கப்பட்டு அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போய் அதனுடைய வார்த்தையின்படி நடக்கிறவனாக இருப்பான்.
என்ன நேர்களே, அந்த ஐயா பேசுகிற அந்த செய்தியை கேட்டீங்கன்னா ஒரு சின்ன ஒரு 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 நிமிடம் தான் வரும் அந்த நிகழ்ச்சியில் ஐயா பேசுனது. அதில் டாமினேட்டிங் ஸ்பிரிட்டை குறித்து ஐயா பேசுகிறாங்க. கடந்த நாட்டில் நாம் இந்த வேதம் அறிவோன்ற நிகழ்ச்சியில் நாம் பார்த்து வர்ற தலைப்பு செத்தவர்கள் செய்கிற ஊழியம் என்ன, செத்தவர்கள் செய்கிற கிரியைகள் என்ற நம்ம அந்த தலைப்பில் நாம் பார்த்து வருவோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற காரியங்கள் டாமினேட்டிங் ஸ்பிரிட். இதை குறித்து பாருங்க. இந்த நாட்களை நம்ம வாழ்றது உங்களுக்கு தெரியும். கடைசி நாட்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தீங்கான நாட்கள். இந்த தீங்கான நாட்களில் நமக்கு எதிராக எழும்புற காரியம் குறித்து ஐயா பல நிகழ்ச்சியில் இந்த ஆவிகளை குறித்து பேசியிருக்கிறத நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. எப்படிப்பட்ட தீமையெல்லாம் அந்த நாட்களில் வரும், அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி பல இடங்களை பல கூட்டத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மெய்தூரில் பார்த்துருப்பீங்க, நிறைய ரிவைவல் வாஸ் கூட்டத்தில் பார்த்துருப்பீங்க, நிறைய செய்தியில் ஐயோட சில கேட்டிருப்பீங்க. அதில் விசேஷமாக பார்ப்போமானால் இந்த எபேசியர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் ஒரு வசனம் சொல்கிறது, தீங்கு நாளில் அவைகள் எதிர்க்கவும். அது அவைகளை எதிர்க்கும் அப்படின்னா எவைகளை எதிர்க்கவும் அப்படி ஒரு கேள்வி வருது இல்லையா? அதில் 6:12, எபேசியர் 6:12 இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் இருக்கிற சீன்களோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அப்படி என்றால் இங்கிலீஷில் வந்து ஃபைட் அப்படின்னு வருது, பேட்டில், யுத்தம் பண்ணுறது. அப்போ இந்த காரியம் எதற்கு வந்து அந்த இடத்துல போடப்பட்டிருக்கிறது. இதை குறித்து ஐயா பேசுவது பாருங்க. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல அதை கோடிட்டு காண்பித்தார்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்தின்படி கீழ்ப்படியாமல் பிள்ளையிடத்திலே இப்போது கிரியை செய்கிற ஆகாயத்து பிரபுவாகிய ஆவிக்கேற்றபடி நடந்து கொண்டீர்கள். நாம் எல்லோரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படி நடந்து நமது மாம்சமும் மனமும் விரும்பினதை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கின் பிள்ளைகளாய் இருந்தோம் என்பதை வேதம் சொல்லுகிறது. அப்போ இன்றைக்கு நாம் பார்க்க போற காரியம் டாமினேட்டிங் ஸ்பிரிட், ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய ஆவி. அதை குறித்து நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். இந்த ஆவி என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது அந்த வசனத்துல போடப்பட்டிருக்கு. முதலாவது கீழ்ப்படியாமின் பிள்ளைகளிடத்துல இந்த ஆவி கிரியை செய்யும். அதுல இந்த வசனத்துல போடப்பட்டிருக்கு. இரண்டாவது, இவர்கள் கர்த்தருடைய கோபாக்கினைக்கு இடம் கொடுத்தவர்கள். கர்த்தருடைய கோபாக்கினைக்கு இவர்கள் தங்களை விற்று போட்டவர்கள். தேவன் என்று அறிந்து தேவனை ஆராதிக்காமல் தேவனுடைய காரியத்தில் முன்னிலை கொடுக்காதபடிக்கு இவர்கள் நடந்து. அதில் ரோமர்ல 1ஆம் அதிகாரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அதில் தெரியும், தேவன் இவர்களை இச்சையான ரோகங்களுக்கு தேவனை ஒப்பு கொடுத்தார். அப்போ அந்த தேவன் ஒப்பு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, கீழ்ப்படியாது இருக்கிற பிள்ளைகளை தேவன் ஒப்பு கொடுக்கிறார். இந்த டாமினேட் ஸ்பிரிட் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரை காட்டிலும் தங்களை உயர்ந்தவர்களாய் காட்டுகிற ஒரு காரியம் இந்த டாமினேட்டிங் ஸ்பிரிட். நீ வேதத்தில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஆவி இருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு ஆவி இருக்குது. என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பாருங்களேன். நம்ம வந்து மத்தேயு 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல அவன் சொல்லுகிறான், நான் வந்து எனக்கு எல்லா அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. லூக்கால பார்த்தீங்கன்னா லூக்கா அதே மாதிரி அவன் சொல்லுகிறான், எல்லா அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது, எனக்கு இஷ்டமானவனுக்கு அதை கொடுப்பேன். சாத்தானுடைய இஷ்டமான காரியம் என்ன? சாத்தான் சமாதானத்தை தருவானா? நன்மை தருவானா? ஜீவனை தருவானா? இல்லை. அவன் ஜீவனை எடுக்க, அவன் கொலை செய்யும், ஜீவனை எடுக்கும் அவன் வந்தான் என்று கர்த்தராகிய தேவன் அவரை குறித்து சொல்லுகிறார். அப்போ இவனுடைய வேலையை ஜீவனை எடுக்கிற வேலை தான் அவனுக்கு. அப்போ ஜீவனை எடுக்க வேண்டுமானால் முதல்ல ஒருத்தர் கர்த்தருடைய பிள்ளைகள் கை வைக்கிறதுக்கு சாத்தானுக்கு அதிகாரம் இல்லை. ஆனால் கர்த்தருடைய வழிகளை விட்டு விலகி போய் வைக்கும் போது, கர்த்தருடைய வழிகளை விட்டு அவர் பிரிந்து போய் வைக்கும் போது, அவர் சித்த செய்யாமல் அவர் மறுக்க வைக்கும் போது, அவர் ஆட்டோமேட்டிக்காக கர்த்தருடைய கோபத்துக்கு அவர்கள் வந்து இறங்க, அவர்கள் வந்து இறக்க நேரிடும். ஆட்டோமேட்டிக்காக வந்து கர்த்தரே வந்து அவர்களை வந்து கைவிட்டு விடுவார். இந்த நாட்டில் நம்ம பார்க்க போற காரியம், தேவன் ஆகாயத்து பிரபுவாகிய ஆகாயத்தில் ஆவி, ஆகாயத்தில் கிரியேச்சர் ஆவி, ஆகாயத்தில் இருக்கிற அதிகார பிரபு என்ற ஆவி குறித்து நாம் பார்க்க போறோம். அப்படி ஒரு ஆவி இருக்கிறதா? இருக்கிறது. வேதத்தில் நம்ம பார்ப்போமானால் இயேசு கிறிஸ்து காலத்திலே லேகியோன் என்ற பேர் நம்ம பார்த்திருக்கிறோம். இயேசு அவர் யாருன்னு கேட்கிறாரு, நான் லேகியோன், அநேக ஆவி இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி நீங்க வெளிப்படுத்த விசேஷம் 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல அபத்தோன் அப்போலியோன் என்ற ஒரு ஆவி இருக்கு. அது பாதாளத்தின் பிரபு என்று அழைக்கப்படுகிறது. அப்படியானால் ஆகாயத்து பிரபு, ஆகாயத்து மேல ஒரு ஆவி, பாதாளத்துல ஒரு ஆவி இருக்கிறது. இன்றைக்கு நம்ம பார்க்க போறது ஆகாயத்தின் அதிகார பிரபுவாகி அந்த ஆவி, அதுக்கு பேரு டாமினேட்டிங் ஸ்பிரிட். எங்கெல்லாம் அந்த டாமினேட்டிங் ஸ்பிரிட் கிரியை செய்கிறது, இது எங்கெல்லாம் நம்ம பார்க்க முடியும் என்று சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்க போறோம். வாங்க, நம்ம மத்தியில் ஒரு சகோதரர் இணைந்து நம்ம பார்க்கலாம். என்ன பிரதர் நிகழ்ச்சி பார்த்தீங்க?
நீங்க சொன்னது இன்னைக்கு நம்ம எடுத்த டாபிக் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ இந்த அதிகாரத்தின் ஆவி அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லும்போது எனக்கு ஒரு காரியம் வந்து தோணுது. அதுல 2 விதங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். ஒண்ணு வந்து இப்போ வந்து கர்த்தர் ஒரு காரியத்தை செய்யும்போது அது எதிரடியா செய்கிறவன் சாத்தான் எப்பவுமே. இப்போ ஒரு தேசத்தை வந்து கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்துக்கு நேரா கொண்டு வரும்போது அந்த தேசத்தை வந்து சத்துரு பிடிக்கணும் அப்படின்னா அந்த தேசத்துல அப்போ ஆளுகிறவர்கள் யாரோ அவங்களுக்குள்ள அந்த ஆவி கிரியை செய்து அந்த தேசத்தை முழுவதுமா பிடிக்கும்படி சத்துரு போராடுவான். வேதத்துல நம்ம நிறைய காரியங்கள் பார்த்துருக்கிறோம். அதே போல இந்த நாட்கள்ல கர்த்தர் வந்து ஒரு நன்மையோ ஒரு நன்மையான காரியமோ கர்த்தர் வந்து யாரை கொண்டு தேசத்துல செய்வாங்க அப்படின்னா கர்த்தருடைய ஜனங்க, கர்த்தருடைய ஊழியர்கள், சபைகள். அப்போ வந்து ஒருவேளை ஊழியத்துல அதிகாரம் அப்படிங்கிறது வந்து ஆளுகிறவர்கள் மாத்திரம் இல்லை, ஒருவேளை ஊழியத்தை நடத்துறவங்க, பொறுப்பா இருக்கிறவங்க, அதுல இருக்கிற லீடர்ஸா இருக்கிறவங்க, சபையா இருக்கிறவங்க. அப்போ தீமையை வந்து சத்துரு வந்து கொண்டு வரணும் அப்படின்னா, கர்த்தருடைய திட்டத்தை அவமாக்கணும் அப்படின்னா, அதுல பொறுப்பா இருக்கிறவங்களையும் நடத்துறவங்களையும் அந்த ஸ்பிரிட் வந்து பிடிச்சிடுச்சு, தன்னோட கண்ட்ரோல்ல வந்து கொண்டு வரணும். தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வந்துடுச்சு அப்படின்னா சாத்தான் தன்னுடைய திட்டத்தை, இப்ப நீங்க சொன்னீங்களே தனக்கு இஷ்டமான காரியத்தை அந்த ஊழியத்தின் மூலமா கர்த்தருடைய நினைவுகளை அவமாக்கணும்னா இப்படிப்பட்ட காரியங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி
தனக்கு இஷ்டமான காரியத்தை தனக்கு இஷ்டமான கொடுத்து அவருடைய நடப்பிக்கிறவன் தான் சாத்தானுடைய அது தடை செய்யணும்.
ஆமா, தேவ திட்டம் நிறைவேறக்கூடாது, அதுதான் சாத்தான்.
கரெக்ட், சரியான ஒரு காரியம். நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
பிரதர் சொன்ன மாதிரி ஊழியத்துல அழைக்கப்பட்ட பிள்ளைங்களை வந்து ஒருத்தர் ஒரு டாமினேட் பண்றாங்க அப்படின்னா, கர்த்தரால் அழைக்கப்பட்டு அவர் வந்து தன்னுடைய எல்லாவற்றையும் கர்த்தருக்காக ஒப்புக்கணும் வருவாங்க. ஆனா அந்த டாமினேட் ஸ்பிரிட்னால அவருடைய ஊழியத்தையே அழிக்கும்படியான ஒரு காரியமும் அந்த நாட்கள்ல நடக்கும். ஏன்னா ஒருத்தர் வந்து அவர் டாமினேட் பண்ணும்போது அவர் மனம் கசந்து கர்த்தரிடத்துல சில பேர் போய் மன்னிப்பு கர்த்தரிடத்துல நின்று அவங்க காரியத்தை பெற்றுக்கொள்வாங்க. ஆனா சில பேர் வந்து டாமினேட் பண்ணதுனால ஊழியத்தை விட்டு போற ஒரு காரியமும் வரும். அப்போ அந்த தரிசனம் போயிடும், கர்த்தரால் அழைக்கப்பட்ட அழைப்பும் போயிடும். அவங்க உறுதியா நிற்கிறதுக்கும் வந்து அவங்க வந்து ஒரு விரோதமா அவங்க எழும்புறாங்க. இந்த டாமினேட் ஸ்பிரிட்ன்றது கர்த்தருடைய திட்டத்தையே வந்து அவமாக்குற ஒரு காரியமா ஊழியத்துல இருக்குது.
டாமினேட்டிங் ஸ்பிரிட் பற்றி பேசும்போது பல இடங்களில் வந்து கர்த்தருடைய பேசுறதை பார்த்தா கர்த்தருடைய பிள்ளைகள் விரோதமாக, அது ஏன்னா தேவனுடைய திட்டத்தை இந்த கடைசி காலத்தில் அவமாக்கணும். அந்த தீங்கு நாட்களில் அவைகளை எதிர்க்கவும். அப்போ அவனுக்கு தெரியும், வானமண்டலத்தில் இருக்கிற ஆவி அந்தகார லோகம் உங்களுக்கு யுத்தம் உண்டு. அப்போ அவங்க வந்து பலப்படுத்தப்பட்டு வந்துட்டாங்கன்னா நாம் வந்து அப்புறம் கிரியை செய்ய முடியாதுன்றனால தான் சாத்தான் வந்து கர்த்தருடைய பிள்ளைகள் விரோதமாக அப்படிப்பட்ட காரியங்களை டாமினேட் பண்ண வைக்கிறான். எந்த ஊழியங்களில் எந்த சபைகளில் இந்த டாமினேட், அது வந்து the spirit of Jezebel அப்படின்னு வந்து ஒரு இடத்துல நான் படித்தேன். அது ஸ்பிரிட் ஆஃப் ஜெசபெல் அந்த மாதிரி ஒரு ஆவி. அது அது எப்பவுமே ஒரு முரட்டாட்டத்தை செய்கிற ஒரு ஆவி, முரட்டாட்டத்தில் கிரியைகளை நடப்பிக்கிற ஆவி. நீங்கள் என்ன சொல்றீங்க?
அந்த ஜெசபேல் காரியத்தை பத்தி சொன்னீங்க. இப்போ இதே இது வந்து அவங்க அந்த தேவ ஊழியர்களுக்கு விரோதமா அவங்க வந்து எழும்பி நின்று அவங்களை கொலை செய்கிறது அந்த பழைய காலத்துல நம்ம பார்க்கிறோம். அந்த தேவ கர்த்தருடைய காரியத்தை நிறைவேற்றும்படியா தெரிந்து கொண்ட அந்த பெரிய எலியா தீர்க்கதரிசி அவங்களுடைய ஜீவன் எடுக்கும்படியா கூட அவங்க அந்த இடத்துல காரியத்தை செய்யறாங்க. அப்போ ஒரு டாமினேட்டிங் ஸ்பிரிட் அதிகாரத்துல கிரியை செய்யற அந்த காரியம் தேவ ஊழியர்களுக்கு விரோதமா எவ்வளவு பலமா அவங்களுடைய ஜீவன் எடுக்கிற வரைக்கும் அது போராடுது. அது கர்த்தருடைய திட்டத்தை தடை செய்யும்படியா எவ்வளவு பலமா நிக்குதுங்கிற காரியத்தை நம்ம அதுல பார்க்க முடியுது.
யேசபேலை குறித்த வேதத்தில் பார்த்தீங்கன்னா தீர்க்கதரிசி விரோதமாய் கிரியை ஆவி. அது மாத்திரம் இல்லை, அது குடும்பங்களுக்கு கிரியை செய்யும். ஆகாப் வந்து ஆகாவை போல தன் மனைவியில் விற்று போட்டவன் வேறு ஒருவனும் இல்லைன்னு அவனுக்கு குறித்து வேதம் சொல்லுது. அப்படின்னா அந்த டாமினேட் குடும்பத்தில் அந்த டாமினேட்டிங் ஸ்பிரிட்டை பார்க்கலாம், அதிகாரத்தில் பார்க்கலாம், ஆளுமை இடத்துல பார்க்கலாம், சபைகளில் பார்க்கலாம், ஊழியங்களை பார்க்கலாம். எந்த இடத்துல கிறிஸ்து தலையாக இருக்கிறாரோ கிறிஸ்து கீழே அவர் வந்து ஒரு ஒரு கர்த்தர் வந்து சிஸ்டமேட்டிக்காக சில காரியங்களை ஒரு பிரின்சிபல் வைத்திருக்கார். கணவன் மனைவி, முதல்ல கிறிஸ்து கணவன் மனைவி, சபை, ஊழியர், அந்த மாதிரி ஒரு கர்த்தர் ஒரு பிரிவு வச்சிருக்காரு. ஆனால் இதில் வந்து விசுவாசிகள் ஊழியர்களுக்கு விரோதமாக டாமினேட் பண்ணுறது சில இடத்துல பார்ப்போம். சில ஊழியர்களை விசுவாசிகள் வந்து சபையில் போதகரை டாமினேட் பண்ணுவாங்க, சில இடத்துல போதகர் விசுவாசிகளை டாமினேட் பண்ணுவாங்க. இது எல்லாமே இந்த ஆகாயத்து பிரபுவாகி அந்தகாரத்தின் பிரபு இருக்காங்களா, இவனுடைய ஸ்பிரிட், இவன் தான் இப்படி கிரிகள் நடப்பித்து ஜனங்களை வஞ்சிக்கும்படியே கிரியை செய்கிறான் அப்படின்னு நம்ம இதை பார்க்குறோம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க
இந்த ஜேசபெல் குறிச்சு சொன்னாங்கன்னா அதே மாதிரிதான் இப்போ ஏரோதியாள் வந்து நம்ம பாக்குறோம் புதிய ஏற்பாடுல. அப்போ கர்த்தருடைய தீர்க்கதரிசியா யோவான் ஸ்நானன் வந்து வேதத்திலே இயேசு கிறிஸ்துவே சொல்வாரு, ஸ்திரீகள்ல பிறந்தவங்களை வந்து யோவான் ஸ்நானை போல ஒரு தீர்க்கதரிசி கிடையாது அப்படின்னு சொல்லி. அவர் வந்து கர்த்தரையே வெளிப்படுத்தினவர். இந்த உலகத்துக்கு வந்து இவர்தான் இயேசு கிறிஸ்துங்கிறத வெளிப்படுத்தின ஒரு உன்னதமான தீர்க்கதரிசி.
சார்?
ஆனா அவருக்கு விரோதமா இந்த டாமினேட்டிங் ஸ்பிரிட் மெயினா என்ன செய்யுதுன்னா அந்த இடத்துல மறைமுகமா அவங்க கிரியை செய்வாங்க. டைரக்டா தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தாம. இப்ப நீங்க கூட சொன்னீங்களா, ஒரு ஆர்டர், ஒரு ஹைரார்கியா இருக்குது. ஆனா அவங்க கணவர் மூலமா அந்த இடத்துல வந்து அவங்க மகள் மூலமா வந்து யோவான் ஸ்நானோட தலையை வந்து கொண்டு வரும்படி கேட்பாங்க. அப்போ கர்த்தருடைய தீர்க்கதரிசிக்கு விரோதமா, கர்த்தர் ஏற்படுத்தின ஒரு பாத்திரத்துக்கு விரோதமா மறைமுகமா அது கிரியை செய்து அவங்களுடைய ஜீவனை பறிக்கும்படி இந்த தேசத்துல அந்த இடத்துல கர்த்தருடைய தீர்க்கதரிசிய கர்த்தர் தான் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அவங்களோட மூலமா காரியங்கள் நிறைவேறக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளா அந்த காரியத்தை அவங்க வந்து திட்டம் பண்ணி கடைசியில மறைமுகமா அதனோட கிரியை வந்து அவங்க வந்து நிறைவேற்றதை பாக்குறோம்.
ஏரோதியாளோட ஆவி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல அருமையான வார்த்தை. ஸ்திரீகளை பிறந்தவர்களை யோவான் சொன்ன ஒரு தீர்க்கதரிசி. அப்போ உன்னதமான ஒரு தீர்க்கதரிசி. அவர் உன்னதமான தீர்க்கதரிசி, உலகத்திற்கு தீர்க்கதரிசியில் தேவனால் மேசியா கிறிஸ்து சொல்கிற வார்த்தை. ரெண்டா இன்னொன்று, எல்லா தீர்க்கதரிசிகளும் இயேசு மேசியா வருவார்னு சொன்னாங்க. ஆனால் இவர் தான் உலகத்தின் பாவங்களை சுமந்துக்கிற தேவாட்டி கொண்டு தேவாட்டி கொண்டு சொல்லி அடையாளப்படுத்தவர் யாருன்னு கேட்டால் இந்த யோவான் ஸ்நானன் தான். அது மாத்திரம் இல்லை, யோவான் ஸ்நானன் என்னன்னா தான் வழி காட்ட அழைக்கப்பட்டவர். இயேசு முன்பாக வருகிறாரு, நான் அவருக்கு மணவாள தோழன், நான் வந்து தன்னை அவர் பெருகவும் நான் சிறு, அதாவது எல்லாரும் தன்னை தாழ்த்தி தாழ்த்தி ஊழியம் செய்த ஒரு தேவ மனுஷன். அப்போ வந்து உன்னதமான தேவனுடைய தீர்க்கதரிசி, உன்னதமான வெளிப்பாடலை ஜனங்களுக்கு உலகத்தை சொல்றது. ஏன் நீங்கள் பாருங்க, அதில் ஏரோதே ஒரு சிறைச்சாலை போடும்போது அவருடைய ஆலோசனை கேட்டு, சில இடங்களில் ஒரு ஆலோசனை கேட்டு செய்வார் என்றால் போடப்பட்டிருக்கு. அப்போ அப்படி ஒரு ஆலோசனை கேட்டு வேறு லெவலில் அவர் வந்து தேசத்தை ஒரு மறுரூபமாக்கிட போகிறாரோ, தேசம் சட்டத்திட்டங்களை வந்து ஒரு தேவ மனுஷன் வந்துவிட போதுன்ற அந்த ஐயப்பாட்டு நிமித்தமாய் இந்த ஏரோதியாள் அந்த காரியத்தை செய்திருப்பாள். அப்போ யார் ஒருத்தர் கர்த்தருடைய காரியத்தை பிறப்பிக்கும்படி வழி நடத்தும். ரெண்டாவது பாதம் வேதத்துக்கு சொல்லுது, அவர் வழி நடத்துறது, வழி காட்ட அழைக்கப்பட்டது. ஒன்று வழி நடத்துகிறவர், வர கூட வழி நடத்துகிறவர், அவர்கிட்ட சீஷர் இருந்தாங்க.
அவரை வந்து வந்ததுக்கப்புறம் இயேசு சொல்கிறாரு. இப்போ இந்த டாமினேட்டிங் ஸ்பிரிட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன இதனால என் கூட ஊழியம் செஞ்ச, நேற்று ஒருத்தர் அவரோட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உலகத்தில் எல்லாம் மனுஷன் அப்படிதானே. ஆனால் அந்த இடத்துல யோவான் சொல்கிறாரு, நான் சிறுகும் அவர் பெருகும் அப்படின்னு சொல்லி சொல்ல போய் ஒன்று உன்னதமான ஒரு தீர்க்கதரிசி. அப்போ உன்னதமான திட்டங்களை, உன்னதமான தரிசனங்களை கடைசி காலத்தில் கர்த்தருடைய கார் நிறைவேற்ற எழுப்பப்பட்ட தீர்க்கதரிசிபரமாய் கிரீசராக அந்த டாமினேட்டிங் ஸ்பிரிட். அவங்க பாருங்க எப்படிப்பட்ட கில்லாம் இருப்பாங்கன்னு பார்த்தோம்னா, வேதத்தில் அவளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவர் யாருன்னா இந்த ஆகாயத்து அதிகாரத்தின் பிரபுவுடைய கிரிகள் இருக்கிறவங்களை பற்றி சில அடையாளம் சொல்லப்படுறது. 1 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 1-6 பார்த்தீங்கன்னா, இவங்க எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, மனசாட்சி சரியில்லாமல் இருப்பார்கள். யேசபேலுக்கு மனசாட்சி சரியில்லாதவள், அவள் தன் புருஷனுக்கு மேலே தன்னை உயர்த்தினவள், தேசத்தில் தீர்க்க மேலாய் தன்னை வெளியாக்கு மேலே தன்னை காண்பித்தவள். ஏரோதில் பார்த்தாலும் ஏரோதோட ஆவியும் அதே மாதிரி தான். நீங்கள் அந்த இதில் பாருங்கள், ஒரு ஸ்பிரிட் வரும்போது கர்த்தர் வந்து காரியம் சொல்ல ஆரம்பிக்கும் போது நீங்கள் தாவீதை எடுத்துக்கொள்ளலாம். தாவீது வந்து ஒரு தெய்வ மனுஷன், தேவனுக்கு பயந்தவர், தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர், தேவன் பாடலை பாடு சங்கீதங்களாக பாடினவர். இப்போ தாவீதுக்கு ஒரு மனசு ஒரு ஆசை வருது, எல்லாரையும் வந்து கணக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படி வந்த உடனே யோவாப் சொல்கிறார், இல்லை அது தப்பு அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு அந்த டாமினேட்டிங் ஸ்பிரிட், அங்கே வேதம் சொல்லி சாத்தான் தாவீதை தூண்டினான். எங்கெல்லாம் சாத்தான் நுழைகிறானா, யூதாஸ்ல சாத்தான் தூண்டினான், அவன் இயேசுவை காட்டி கொடுத்தான். இங்கே தாவீதிட சாத்தான் தூண்டினான். தூண்டினவொடனே அந்த இடத்துல பாருங்க, விரோதமான காரியங்கள், தேவனுக்கு விரோதமான காரியங்களை அந்த இடத்துல வந்து தாவீது செய்து, நான் தான் ராஜா, அது தப்புன்னு தெரியும், அப்படி கணக்கு அப்படி என்ன கூடாதுன்னு தெரியும், இன்றைக்கு நான் தான் ராஜா, நான் தான் அதிகாரத்தில் இருக்கிறேன். அதில் இன்னொன்று என்னென்னா, அதில் ஐயா அடிக்கடி சொல்லுவாங்க, தீர்க்க செய்யாது. ஏன்னு வந்து நிறைய ரொம்ப நாள் அது புரியாமல் இருந்துச்சு, ஏன் தாவீது வந்து அந்த காரியத்தை செய்யணும், ஏன் அதை போய் வந்து அவங்கள போய் எண்ணணும் அப்படின்னா, அதில் மறைமுகமாக ஒரு அந்த ஸ்பிரிட்டோட என்ன அப்படின்னா பிரிவினை உண்டாக்குற ஆவி. தாவீது ஏன் அப்படி பண்ணார் அப்படின்னா, இஸ்ரவேல் 12 கோத்திரம் இருக்குது, அந்த கோத்திரத்தில் என் கோத்திரம் எவ்வளோ இருக்குது, என் ஜாதிக்காரன் எவ்வளோ பேர் இருக்கிறான், எங்கால் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இதையும் பார்க்குறோம்ல, ஊழியங்களை பார்க்குறோம், சபைகளை பார்க்குறோம். நம்ம பக்கத்தில் அவன் அழைப்பே பெற்றிருந்தாலும் தரிசனமே உடையனா இருந்தாலும் அவனை தள்ளிட்டு தரிசனம் இல்லாத ஆட்டில் கூட வைத்துக்கொண்டு அழைப்பில் ஆட்டில் கூட, அது என்னன்னா டாமினேட்டிங் ஸ்பிரிட். இப்படி தான் வந்து டாமினேட் பண்ணி வர்ற ஆட்கள் வந்து வேதத்தில் பல இடத்துல பார்த்துருக்கோம். தாவீது அதான் செய்தார். தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமான ஒரு காரியங்கள் இதெல்லாம் அந்த இடத்துல நடைபெற்றது. அவங்க யாராக இருப்பாங்கன்னா மனசாட்சி சரியில்லாதவர்கள். யார்? யேசபேல் மறாள். இன்னொன்று, வஞ்சிக்கிற ஆவியினால் ஏமாற்றப்பட்டவர்கள். சாத்தான் தாவீது அந்த இடத்துல வஞ்சிட்டான். கர்த்தரை கேட்டு கேட்டு செய்கிறவர், ஆலோசனை கேட்கிறவர், எங்கே போகலாம் எப்படி போகணும் கர்த்தரை கேட்டு கேட்டு நடத்துகிறவர். ஒரு தகுதிக்கு மேலே வந்ததுக்கப்புறம் அவரால் வந்து அது வந்து அவருக்கு வந்து அதை அடையாளப்படுத்த முடியல. நான் தான், என்னை கேட்க ஆள் இல்லை, என்கிட்ட அத்தாரிட்டி இருக்குது, என்கிட்ட பவர் இருக்குது, என்கிட்ட ஊழியம் இருக்குது, என்கிட்ட தான் தரிசனம் இருக்குது, என்கிட்ட ஆட்டில் இருக்கிறாங்க, ரொம்ப வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னால அந்த ஆட்டோமேட்டிக்காக சாத்தான் வந்து சொல்லும். ஏன் இவ்வளோ நீங்கள் பாருங்கள், நம்ம பேதுருவை பார்க்குறோம், இயேசு அவர் குறித்து கேட்குறாரு வரும்போது, நான் யார் நினைக்கிறீங்க? ஜீவன தேவன் ஆகிய கிறிஸ்து, நீங்கள் தான் மேசியா அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லி முடிச்ச உடனே மத்தேயுல பார்க்குறோம். கொஞ்ச நேரத்தில் அடுத்த 2 வருஷத்தில் பார்த்த உடனே ஆண்டவர் சொல்ல, நான் எருசலேம் போகிறேன், நாங்கள் போய் பிரதான ஆசாரியர்களால் நான் வந்து துன்புறுத்தப்பட்டு நான் வந்து அதுக்கப்புறம் வந்து கொலை செய்யப்பட்டு 3ஆம் எழுந்திருப்பேன்னு சொல்கிறாரு. அவர் சொன்னதில் ஒரு உன்னதமான காரியம், தேவன் உயிர்த்தெழ போகிறான்ற உன்னதமான காரியம். இந்த சாத்தானதில் ஒரு காரியம் என்ன பண்ணான் அப்படின்னா, சாத்தான் சில வஞ்சத்தை பாருங்க, அவன் வந்து கர்த்தர் ஒன்று சொல்றாரு, அப்பாலே போ சாத்தானே, நீ மனுஷர்களை சிந்திக்கிறாய், தேவன்களை சிந்திக்க மாட்டான். அது ஏன் சாத்தான் வந்து அந்த இடத்துல வந்து கர்த்தர் வந்து பேதுரு சொல்லாம சாத்தான சொன்னார் அப்படின்னா, அந்த இடத்துல பேதுரு சொல்ல வரும்போது என்ன சொல்ல வர்றாரு, ஏன் சொல்ற, நான் வந்து உபத்திரப்பட போறேன், பாடுபட போறேன், மரித்து 3 உயிர்த்தெழ போறேன். இதெல்லாம் இப்போ உயிர்த்தெழ போறதை குறித்து பேதுருக்கு ஒரு உணர்வு வந்துச்சுன்னா, அப்போ ஜீவனோட தான் இயேசு மரிக்கல அப்படின்னா அவர் காட்டி கொடுத்துருக்க மாட்டாரே, அதெல்லாம் வந்துடக்கூடாதுன்றனால அந்த நிலையில உள்ள வந்து டப்புள் கரெக்டாக அந்த டைம் அது வரைக்கும் பாருங்க, நீ உன்னதமான உனக்கு வந்து பேதுரு இது உனக்கு மாம்ச ரத்தம் வெளிப்படுத்தலை, தேவனாய கர்த்தரே எனக்கு ஒரு வெளிப்படுத்திருக்காருன்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் பாருங்க, இவர் அந்த டாமினன்ட் ஸ்பீட் எப்படி வந்து அந்த சாத்தா வந்து இப்படி கிரியேஷனா இயேசுவை தனியாக அழைத்து கொண்டு போய் அவரை கடிந்து கொள்ள தொடங்கினானா. எவ்வளோ பெரிய தேவன், உன்னதமான கர்த்தர் அவரு, அதனால தான் ஜீவன தேவனை கிறிஸ்துன்னு சொன்னார். அப்போ அவருக்குள்ள அவருடைய சொல்லி தான் அப்போ அந்த மேட்டிமைக்கு இடம் கொடுக்குற ஆட்கள். வசனம் சொல்லுது பாருங்க, வஞ்சிக்கிற ஆவிகளுக்கு இடம் கொடுத்தோம். தாவீது கொடுத்த மாதிரி பேதுரு இடம் கொடுத்தார். அது மாத்திரம் இல்லை, சொல்லுது அந்த 1 தீமோத்தேயுல பிசாசின் உபதேசங்களை பின்பற்றினவர்கள். இவங்களை பாருங்கன்னா பிசாசுடைய கிரியைகளுக்கு இடம் கொடுத்துருப்பாங்க. கர்த்தர் தான் அந்த இடத்துல நடத்துகிற மாதிரி இருக்கும், கர்த்தர் தான் ஊழியம் கொடுவாங்க, கர்த்தரே பேசுறாரு நிறைய பேர் சொல்லுவாங்க. கர்த்தர் என்கிட்ட பேசுறாருங்க, மோமா பேச எப்படி கர்த்தர் பேசுறாரு, ஒரு ஜெபம் பண்ணணும் கர்த்தர் பேசுறாரு, வெளிப்பாடெல்லாம் கொடுத்தாருவாங்க. ஆனால் இவரெல்லாம் பிசாசின் உபதேசங்களை பின்பற்றி அவங்க வஞ்சிக்கப்பட்டு போகிறது மாத்திரமல்ல, திரள் கூட்ட ஜனங்களை வஞ்சிக்கிறதுக்கு ஏதுவாய் ஒரு வஞ்சிக்கிற வாசலாக அவங்க இருப்பாங்க. சாத்தானுடைய வாசலுக்கு இவங்க ஆட்டில் இணைக்கிற ஆட்களாக இருப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, வேதத்தையும் பரிசுத்த ஆவியானவரையும் வந்து மறுதளித்து பேசுறவங்க. அந்த இடத்துல கர்த்தர் இருக்கிற இப்போதான் முதல்ல ஜீவனதேவன் கிறிஸ்துன்னு சொன்ன பேதுரு அடுத்த நிமிஷம் அவர் கடிந்து கொள்றான். கிறிஸ்துவனை கடிந்து கொள்ளலாமா? ஒரு மேசியா இல்லை, எவ்வளோ பெரிய தேவன், பிதாவாகிய தேவன் வெளிப்படுத்தினார், அவ்வளோ பெரிய வெளிப்பாடு கருத்தை கொடுத்துருக்காரு. கொடுத்துருக்கும் போது அதை அழித்து போடுவோம், அதை அவமாக்குவோம், அதை குலைத்து போடுவோம். சாத்தா உள்ள தூண்டுறான். சாத்தான் ஒருத்தர் தூண்டுறனாலே ஸ்பிரிட் ஆஃப் டாமினேஷன். உங்கள் டாமினேஷன் அது வந்து ஊழியத்தில் இருக்கும், சபையில் இருக்கும், குடும்பங்கள் இருக்கும். குடும்பத்தில் பார்த்தோம் யேசபேல் இல்லை, அங்கே பார்த்தோம் ராஜ்யத்தில் பார்த்தோம், அங்கே வந்து ஏரோதியால் இருந்தான். அப்போ இங்கே ஒரு அதிகாரத்தில் கர்த்தருடைய பிள்ளை தான். ஆனால் இந்த இடத்துல ஒரு சீஷ்டா இருக்கிற பேதுரு கர்த்தருடைய வார்த்தைக்கு எதிர்த்து நின்று கர்த்தரை வந்து கடிந்து கொள்ற, இயேசுவை கடிந்து கொள்ள வேற யாரும் இல்லை. யூதாஸ் கூட பண்ணலை, யூதாஸ் காட்டி கொடுத்தாரு இல்லை.
இதை அதான் காட்டி கொடுத்தார். ஆனால் இவர் அவ்வளோ துணிகரமாக. அப்போ ஸ்பிரிட் ஆஃப் டாமினேஷன், அது வந்து இதுதான் அந்த ஆகாயத்து அதிகார பிரபு. இந்த ஆவிகள் நிறைய காரியம் கர்த்தர் வந்து வேதத்தில் சொல்லியிருக்காரு. நீங்கள் பாருங்க, அந்த வெளிப்படுத்தல பாதாளத்தில் ஆவி, அப்போலியோன் அபத்தோன் என்ற ஆவி, இந்த ஆவி எல்லாம் தான் கிரியை செய்கிறது. ஐயா ஒரு அது வந்து ஒரு ஆவிக்கு நிறைய பேச, கானானோட ஆவி விழுந்து போன ஆவிக்கு நிறைய பேசியிருக்காங்க. அப்போ இந்த ஆவி தான் இன்றைக்கு சமுதாயத்தில், சபைகளில், ஊழியங்களை, ஜனங்களை வஞ்சித்து கர்த்தருடைய திட்டத்தை தூசித்து வழியில் வைக்கிற காரியங்கள். அதில் பாருங்கள், வரும்போது இவங்களை வந்து அந்த உபதேசங்களை, கர்த்தருடைய உபதேசங்களை பரிசுத்த ஆவியானுக்கு பரிசுத்த நம்பாத எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்க படிச்சிருப்பாங்க, அதிகாரம் இருப்பாங்க, நிறைய தியாலஜியில் நிறைய டிகிரி படிச்சிருப்பாங்க. ஆனால் பரிசுத்தம் நம்ப மாட்டாங்க. பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் அதிகாரங்களை பிஷப்பாக இருப்பாங்க, மாடரேட்டலாக இருப்பாங்க. பரிசுத்தாவி வேதத்துலன்னு போட்டிருக்கு இல்லை. இயேசு சொல்லும் போதே பிதா குமார் பரிசுத்தாவின் இயேசு உச்சரித்த வார்த்தை தானே. அப்போ அந்த ஆவியை மறுபடியும் பிறவாதும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க, பார்ன் அகெயின் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஜலத்தில் ஆவியில் பிறவிட்டால், ஆனால் பரிசுத்தம் நம்ப மாட்டோம், அந்நிய பாஷாட்டில் நம்ப மாட்டோம், தீர்க்க நம்ப மாட்டோம், தரிசனம்லாம் கிடையாது. வேதத்தில் நம்ம வந்து தீர்க்கதரிசனங்களை எப்படி பகுத்து பார்க்கிறது, அறிந்து கொள்வது நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதில் வந்து அந்த காரியத்தில் வந்து தீர்க்கதரிசனம் வந்து எல்லாம் வேதத்தில் இருக்குது, அப்படி எதுக்கெல்லாம் வேதத்தில் இருக்குது, நாம் அதை எப்படி பார்ப்போம்லாம் இதில் நம்ம நிறையா காரியம் பேசியிருக்கோம். இப்போ இவர்கள் துணிகரமாய் கர்த்தருடைய காரியம் எழும்பி நிற்கிறவர்கள். அதான் அந்த இடத்துல அந்த 1 மணிக்கு படித்த 1 4ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஹைப்பர் கிரேஸ் சொல்லுவாங்க, கிருபை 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 உபதேசங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா செழிப்பு உபதேசங்கள். செழிப்பு கர்த்தர் சொல்ல ஆபிரகாமை கர்த்தர் ஆசிரியக்கலையா? ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார். நம்ம ஆபிரகாமுக்கு வந்து அது பழைய ஏற்பாடு காரியம். பழைய ஏற்பாடு நம்ம பழைய ஏற்பாடை வாசிக்கிறோம், பழைய ஏற்பாடை புரிந்து கொள்ளணும், பழைய ஏற்பாடு அறிந்து கொள்ளணும். பழைய ஏற்பாடு கற்றுக்கொள்ள தப்பு கிடையாது, ஆனால் அதை நடைமுறைப்படுத்துறல அதெல்லாம் சிக்கல். ஏன்னா இயேசு நியாயப்பிரமாணத்தை சிலுவையில் செஞ்சு முடிச்சிட்டாரு இல்லை, நான் முடிந்தது எல்லாம் முடிஞ்சுன்னு சொல்கிறாரு. அப்போது நியாயப்பிரமாணம் அந்த வந்து புதிய ஏற்பாடு நிழலாக இருக்குது. அந்த காலத்து செஞ்சது இயேசு கிறிஸ்து வந்து இப்போ யாரும் பலி கொடுக்கலையே. நம்ம தேவாலயத்துக்கு போகிறோம், அப்போ ஆடு யாரும் பலி கொடுத்துருக்காங்களா? இல்லை. அப்போ இங்கே பலி கொடுக்க கிடையாது. அதெல்லாம் போட்டிருக்கு, அதில் போட்டிருக்குது. ஆனால் இங்கே இப்போ கர்த்தர் 10 கட்டளை இருக்குது, ஆனால் 2 கட்டளை எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. என்ன சொன்னார்? உன்னை போல் பிறனை நேசி, உன்னில் அன்பு கூறு போல முடிஞ்சு போச்சு. 10 கட்டளை சேர்ந்து வந்துருச்சு. மற்றவனை செய்கிற யாருக்கு தான் செய்ய நினைக்கிறியோ, உனக்கு என்ன நினைக்கணும்னு நினைக்கிறியோ அது மற்றவங்களை செய். கட்டளை முடிஞ்சு போச்சு. அதே தான் அதில் வந்து இதில் வந்து கொலை சேர்ப்பாக, களவு செய்யாதிருப்பாயாக, பிறகு இச்சையாதிருப்பாயாக. இப்போ அந்த இச்சிக்கிற காரியத்தை தூண்டுறது தான் சாத்தானுடைய தந்திரங்களை ஒன்று. எதை இச்சிக்கணும்னா பாவத்தை இல்லை, இது வந்து பாவத்தையோ இல்லை, கர்த்தருடைய அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணுற ஆவி. இது பயங்கரமான ஸ்பிரிட். இது டாமினேட்டிங். அது ராஜ்யங்கள் இருக்கும், அதிகாரங்கள் இருக்கும், குடும்பங்கள் இருக்கும், சபைகள் இருக்கும். அங்கே பாருங்க, பிரதான ஆசிரியர் வேதம் சொல்லுது. அவர் இயேசு வந்து வராரு, மரிக்க போறாரு. யோவான் நம்ம பாரு 11ஆம் அதிகாரத்தில் நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து இயேசு கிறிஸ்து வந்து போக போறாரு. காய்பா சொல்றாரு, எல்லா திரளான ஜனங்களுக்காக ஒருவர் மரிப்பது நலமாக இருக்கும். அவர் வந்து அந்த வருஷத்துல பிரதான ஆசிரியர் இருந்தபடினால அவரை தீர்க்கதரிசனமாய் சொன்னார். தீர்க்கதரிசனம் சொன்னாரு, ஆனால் அதுக்கு அடுத்த வார்த்தை பார்த்தீங்கன்னா, இயேசுவை கொலை செய்ய வகை தேடினார்கள் அப்படின்னு இருக்கும். அண்ணா காய்பா இவங்க எல்லாரும். அப்படியானால் தீர்க்கதரிசனம் தான் அந்த வருஷம் பிரதான ஆசிரியர் தான் இது நிறைவேறணும். அந்த வார்த்தையை சொன்னாரே தவிர தேவனை வந்து குலைத்து போன திட்டங்களை குலைத்து போன கர்த்தரை மறிக்க வைக்கும் செய்யப்பட்ட தீர்க்கதரிசனம். அப்போ எந்த தீர்க்கதரிசனத்தை குறித்து பேச வராங்க? இந்த ஸ்பிரிட் என்ன கிரியை செய்யும்? இது ஸ்பிரிட் ஆஃப் டாமினேஷன். இது அரசாங்கத்தில், அரசியலில், சபைகளில், ஊழியங்களில், சின்ன சின்ன இடங்களில், குழுக்களை, ஜப குழுக்களில் எல்லாம் ரெண்டு பேர் சேர வருவாங்க, ஜபிக்க வருவாங்க. ஜபிக்கிறத விட்டு மற்ற காரியத்தில் பேசுவாங்க, அது ஒரு டாமினேட்டிங்ஸ் வந்துடும். பாருங்க அவங்கள பாருங்க, இவங்கள பாருங்க பேச வருவாங்க. அந்த ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்காக கிரியை செய்யணும். அதான் ஐயா அங்கே சொல்லும் போது ஆகாயத்தின் பிரபு. இவங்களுக்கு காரியம் என்ன அப்படின்னா, இவங்க தன் சுய ஆதாயத்துக்காக காரியம் செய்கிறவர்கள். அப்போ இந்த ஸ்பிரிட் வந்து முற்றிலுமாவே வந்து முடக்கப்படுறது தான் கர்த்தர் வந்து சொல்கிற ஒரு காரியம்.
ஆனால் நீங்கள் சொல்லும்போது வேதத்தில் இந்த அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தில் சீமோன்ற ஒரு மனுஷனை பார்ப்போம். அவர் சமாரியா பட்டணத்தில் அவன் ஒரு மாய வித்தக்காரனாக இருந்தான். அந்த ஜனங்கள் வந்து அவனை தேவனுடைய பெரிதான சக்தி அப்படின்னு சொல்லிட்டு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அவனை வந்து ஏற்றுக்கொண்டிருந்தாங்க. ஆனால் அவனுடைய காரியம் பார்த்தோன்னா அவன் மாய வித்தை தான் செஞ்சுட்டு இருந்தான். பிலிப்பு வந்து அந்த சமாரியா பட்டணத்தில் ஊழியம் செஞ்சதுக்கு அப்புறமா அவன் செய்த அற்புதத்தை அடையாளத்தை பிரமிச்சு பார்த்து இதையும் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவன் விசுவாசத்துல அவன் வந்து ஞானஸ்நானம் எடுத்துட்டான். எடுத்ததுக்கு அப்புறமா பேதுரு யோவான் அந்த பட்டணத்துக்கு வந்து அவங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் இன்னும் அருளப்படாதனால அவர்கள் கைகள் வைத்த போது பரிசுத்த ஆவியானவர் அந்த ஜனங்களிடத்துல பலமா இறங்கி கிரியை செஞ்சாங்க. இதை பார்த்த உடனே அவன் என்ன சொன்னான்னா, பணத்தை கொண்டு வந்து பேதுரு நம்ம இவர்கிட்ட பவுல்கிட்ட கொடுத்து அப்போஸ்தலர்கிட்ட கொடுத்து, இந்த பரிசுத்த ஆவியும் நான் பணம் கொடுத்தல இதை எனக்கு கொடுக்கறதுக்கு நீங்க அதிகாரம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறேன்.
அப்போஸ்தலர் கொடுத்துட்டு
அப்போ பரிசுத்த ஆவிய பணத்தினால பெற்றுக்கொள்ளலான்ற ஒரு எண்ணம்
தேவனுடைய அதிகாரத்தையும் தேவனுடைய வல்லமையும் தேவனுடைய தரிசனத்தையும் தன்னுடைய பணத்தினால இன்றைக்கி அதான் நிறைய இடத்துல அது இல்லைன்னா அது ஒரு டாமினேட் பண்ணுற ஸ்பிரிட். பணத்தை கொடுத்தா எல்லா உணவும் செஞ்சிடலாம், பணத்தை கொடுத்தா ஆள் வருவாங்க, பணத்தை கொடுத்தா ஒரு கூட்டம் கூட நிறையா வரும். இல்லை இன்றைக்கி தான் அரசியலில் பார்க்குற கட்சிகளில் கூட்டம் நிறையா வரும். ஆனால் கர்த்தருடைய சித்தம் நிறைய, சாத்தானுடைய கிரிகள் அது இடம்பெறும், சாத்தானுடைய நிலைகள், சாத்தானுடைய அந்த அந்த சிங்காசனங்கள் பெருகும், அவங்களுடைய அதிகாரங்கள் பெருமே தவிர அங்கே கர்த்தருடைய காரியம் ஒன்றுமே அது அங்கே நிறைவேறாது. நம்ம நிறைய காரியங்களை பார்த்தோம். இப்போ பேச பேச பார்த்தீங்கன்னா நிறைய காரியத்தில் நம்ம இன்னும் பேச நிறைய காரியம் வரும். ஆனால் நேரம் இல்லாத காரணத்தினால நம்ம நிகழ்ச்சி முடிக்கிற தருவாயில் வந்திருக்கிறோம். அன்றைக்கி நிகழ்ச்சியை முடிக்க போகிறோம். அடுத்த முறை நம்ம மற்ற காரியத்தை பேசுவோம். என்ன நேயர்களே, அநேக காரியத்துக்கு நம்ம பேசுவோம் இல்லையா? ஆகாயத்தின் அதிகார பிரபு, ஸ்பிரிட் ஆஃப் டாமினேஷன், அது எல்லா இடத்துலையும் கர்த்தர் பேசி அந்த காரியத்தை வெளிப்படுத்தார். நீங்கள் பாருங்கள், நாங்கள் ஏதோ கொஞ்சம் பேசுகிறோம், ஐயாவுடைய செய்தியை கேளுங்க, இதெல்லாம் அங்கே தான் நாங்கள் கற்றுக்கிட்டது கொஞ்சம் கொஞ்சம். இன்றைக்கு வந்து பேசுறது ஒரு கிருபை இருக்குன்னா அந்த செய்தியை கேட்டு கேட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுக்கு இன்னும் மேலதிகமான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். இந்த நாளில் நம்ம நிகழ்ச்சியை முடிக்க போகிறோம். மீண்டும் அடுத்த முறை இன்னொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.